பாட்டில் ராதா பட விழாவில் இயக்குனர் மிஷ்கின் மதுப்பழக்கத்திற்கு ஆதரவாக பேசியதற்கு நடிகர் அருள்தாஸ் சரமாரியாக கேள்விகளை விடுத்துள்ளார். மிஷ்கினின் அன்றைய கருத்தும் நடிகர் அருள்தாஸின் பதிலடியும் குறித்து தற்போது பார்க்கலாம்.
குடி மனிதம் தோன்றலேருந்து குடி இருக்கு. அப்போ குடி அப்படின்னும் போது சமூகம் எப்படி பார்க்குறதுனா வந்து ஒரு காரி துப்புனை எச்சல் போலதான் ஒரு குடியை பார்க்குறது. மது இல்லாத இடமே இல்லை. மனிதனுக்கு மது தேவைப்படுது சில நேரங்களில்.
அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா, அவன் தான் பாலான்றது. இங்கே வந்து இளையராஜாவில் வந்து அவன் தான் இளையராஜான்றது. யாரா நீ? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா தமிழ் சினிமாவில்? எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு போலி அறிவாளி.
இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம், ரொம்ப ஆச்சரியமான ஃபெனாமன் பார்க்குறேன். எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்களா என்னன்னு புரியல. தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லாக எனக்கு புரியல. எனக்கு என்ன என்ன எல்லாருமே ன்றாங்க. அப்புறம் என்னமோ செக்ஸியாக முதல்லாம் கடிக்கிறாங்க, எனக்கு புரியவே இல்லை. ஒரு ஒரு கேவலமான பாட்டு இருக்கும், அந்த பாட்டை வச்சுக்கிட்டு அவ உதரெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்றால. நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்தில் இருக்கான்னு கேட்குறேன்.
என்ன வேணா பேசுகிறதா? அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க, அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம், உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சிருக்கேன்றீங்க. அப்புறம் என்ன அறிவு இருக்குது உங்களுக்கு? குறைந்தபட்சம் நாகரிகம் வேணாமா? ஒரு மேலே பேசுகிற பேச்சா? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது, எல்லாத்துக்கும் பெண்கள், எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க. ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த மேடை எவ்வளோ நாகரிகமாக இருந்துச்சு பார்த்தீங்களா?
அவன் ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்றான்? நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், அதுதான் நான் வந்திருக்கோம். இது நடிப்பே கிடையாது, இது ஆப்பு, இது அவலட்சணம், அழுக்கு இது ஆக்சுவலா.
ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க, நீங்கள்லாம் பெண் பத்திரிகையாளர் இருக்கீங்க, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே வந்து பேசிக்கிங்க, வெளியே பேசிக்கிங்க. ஒரு மேடை நாகரிகம்னு ஒன்றும் இல்லையா?
அப்ப நான் பாக்குறேன், இந்த சமூகத்துல யாரு யாரு குடிகாரன் இல்லை. நான் அதான் சொல்றேன், நான் பெரிய குடிகாரன் தான்.
அன்றைக்கெல்லாம் மேடையில் சொல்கிறார், வெற்றிமாறனையும் ரஞ்சித் அமீர் இந்த மற்ற குடியார்கள் நீ பார்த்தீங்களா? ஊற்றியா கொடுத்தீங்க, கேவலமாக இல்லையா? அதெல்லாம் படங்களுக்கு வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரி உட்கார மாதிரி உலக சினிமாவிலேருந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின்.
பிரபஞ்சன் மாதிரி வந்து குடிகாரர்கள் இல்ல, குடிப்பவர்கள். இந்த சமூகம் குடித்து கொண்டே தான் இருக்கும், குடித்து கொண்டே இருக்கும்.
எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணுறுப்பெல்லாம் சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமாவில். தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான். ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு.
சிகரெட் பிடிக்காதீங்க, அது பிடிக்காத 2.5 நிமிஷம் வரும். எதுக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக சிகரெட்டை நிப்பாட்டி தான் முடிக்க போகுது. ஒரே ஒரு வார்த்தை, சிகரெட்டை நிப்பாட்டினா முடிஞ்சு போச்சு கதை. படம் ஃபுல்லாக சிகரெட்டு. அவன் நான் என் படத்தில் யாராவது குடிச்சாங்கன்னா கீழே புகை பிடிக்காதுக்கு உடல்நலத்துக்கு கெடுது. எவ்வளோ போராக இருக்குங்க. உடம்பு தான் தெரியுமே, அதை விட்டா தான் பண்ண பரவாயில்ல பரவாயில்ல. என்னப்ப?
அதனுடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்ச ஆள். ஸோ நீங்கள் வந்து ஒரு போலி புத்திசாலி. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பிறகு இன்னும் பல மேடைகள் நீங்கள் பேசலாம். கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க.